காதல் இது ஒரு சொல்ல சொல்ல முடியாத உணர்வு. இது ஒரு சொல்ல சொல்ல முடியாத உணர்வு. விழிகள் பேசும், விழிகள் பேசும் மொழி இதயங்கள் பாடும், மொழி இதயங்கள் பாடும். இசை என் உலகத்தையே உன்னிடத்தில் கண்டெடுத்த அந்த முதல் தருணத்தை நினைக்கையில் இன்று என் சுவாச சற்று கூடுதலாகவே திணறுகிறது. பெயரே தெரியாத உறவு என்றுதான் நினைத்தேன். பெயரே தெரியாத உறவு என்றுதான் நினைத்தேன். உன் முதல் புன்னகையில் என் மொத்த ஆயுளும் உனக்கே என்று எழுதி வைத்து விட்டாய். உன்னோடு பேசும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு ஒரு யுகம். உன் மௌனம் கூட ஆயிரம் அர்த்தங்களையே சொல்கிறது. உன்னோடு பேசும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு ஒரு யுகம். உன் மௌனம் கூட ஆயிரம் அர்த்தங்களையே சொல்கிறது. மழை இல்லாத மேகமாயிருந்த எனக்கு உன்னுடைய அன்புதான் முதல் சாரல். மழை இல்லாத மேகமாக இருந்த எனக்கு உன்னுடைய அன்புதான் முதல் சாரல். ஆயிரம் இரவுகள் வானில் இருக்கலாம், ஆயிரம் இரவுகள் வானில் இருக்கலாம். ஆனால் என் இருண்ட இரவை அழகாக்கும் ஒரே நிலவு உன் முகம் மட்டும்தான். ஆனால் என் இருண்ட இரவை அழகாக்கும் ஒரே நிலவு உன் முகம்தான். நீ பேசும் வார்த்தைகளை விட உன் விழிகள் சொல்லும் மௌனத்திற்கு நான் அடிமையாகி போனேன். நீ பேசும் வார்த்தைகளையே விட உன் விழிகள் சொல்லும் மௌனத்திற்கு நான் அடிமையாகி போனேன். வாழ்க்கை என்பது நீண்ட பயணம். இதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உன் கரம் கோர்த்து நடக்கும்போது எந்த பாதையும் எனக்கு கரடு முரடாக தெரியவில்லை. வாழ்க்கை என்பது நீண்ட பயணம். இதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உன் கரம் கோர்த்து நடக்கும்போது எந்த பாதையும் எனக்கு கரடு முரடாக தெரியவில்லை.
மரணம் வரை தொடர வேண்டியதல்ல காதல், அதையும் தாண்டி நினைவுகளாக வாழ வேண்டியது. மரணம் வரை தொடர வேண்டியதல்ல காதல், அதையும் தாண்டி நினைவுகளாக வாழ வேண்டியது. காலங்கள் ஓடலாம், கோலங்கள் மாறலாம், ஆனால் உன் மீதான என் அன்பு கரையில்லாத கடலைப் போல என்றும் வற்றாது. காலங்கள் ஓடலாம், கோலங்கள் மாறலாம், ஆனால் உன் மீதான என் அன்பு கரையில்லாத கடலைப் போல என்றும் வற்றாது. உன்னோடு வாழும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு ஒரு வரப்பிரசாதம். உன்னோடு வாழும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு ஒரு வரப்பிரசாதம். அன்பு செய்வது ஒரு கலை என்றால், அன்பு செய்வது ஒரு கலை என்றால், அந்த அன்பை பெறுவது ஒரு வரம். அந்த அன்பை பெறுவது ஒரு வரம். அனைவருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.